இன மத அடிப்படையில் யாரையும் அணுக மாட்டேன் என்று கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் ஒற்றுமை கூட்டணியில் போட்டியிடும் பாங் சாக் தாவ் உறுதியளித்துள்ளார். மலேசியர்களை மலேசியர்களாக மட்டுமே பார்க்க வேண்டும். அவர்களின் நிறம், இனம், மதம் சார்ந்து அணுகினால் அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு தேவையானவற்றை எந்த ஒரு அரசியல் தலைவராலும் நிவர்த்தி செய்ய முடியாது என்று இன்று கோலகுபுபாரு இளைஞர்கள் உடனான சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். ஒற்றுமை அரசாங்கத்தை ஆதரிக்கும் டிஏபி கட்சியும் பல்லின கட்சியாக செயல்படுகையில் தாம் அனைத்து தரப்பினருக்குமான சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்றுவேன் என்றும், இளைஞர்களும் சமத்துவத்தை மேம்படுத்தும் வகையில் மலேசியாவை வளப்படுத்த மலேசியர்களாக ஒன்றிணையுங்கள் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புக்கிட் மெத்தாஜாமில் உள்ள நாசிக்கண்டார் உணவுக் கடையில் சிவப்பு சாயம் தெளித்த மூன்று ஆடவர்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாக செபராங் பிராய் மாவட்ட காவல்துறை ஆணையர் ஹெல்மி அரிஸ் தெரிவித்தார். கடந்த புதன்கிழமை அதிகாலை மூன்று மணி அளவில் மோட்டார் சைக்கிளில் வந்த மூன்று ஆடவர்கள் சிவப்பு சாயத்தை இன்னும் திறக்கப்படாத நாசிக்கண்டார் உணவுக் கடையில் தெளித்ததாக நம்பப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காணொலி சமூக வலைத்தளங்களில் பரவியதை அடுத்து இதுகுறித்து கடையின் உரிமையாளர் புகார் அளித்ததாகவும் மோட்டார் சைக்கிளின் பதிவு எண்களை கொண்டு அவர்களை அடையாளம் கண்டுள்ளதாகவும் காவல் ஆணையர் ஹெல்மி அரிஸ் தெரிவித்தார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் எம்சிஏ போட்டியிடவில்லை என்றாலும் கலகம் செய்யாமல் ஒதுங்கி இருக்கும்படி துணை அமைச்சரும் பி கே ஆரின் உச்சமன்ற உறுப்பினருமான அடாம் அட்லி அப்துல் ஹலீம் தெரிவித்துள்ளார். டிஏபிக்கும் எம்சிஏவுக்குமான கருத்து மோதல் குறித்து தேர்தலுக்கு பின்னர் சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம் என்றும் தற்போது கட்சி உறுப்பினர்கள் இது குறித்து தீவிரமாக கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கும்படியும் அவர் கேட்டுக்கொண்டார். எம்சிஏ ஒற்றுமை அரசாங்கத்தில் அங்கத்துவம் பெற்றிருப்பதை மறந்துவிடக் கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். ஜொகூர் தமான் பலாங்கி குடியிருப்பில் இருபது லட்சம் வெள்ளி மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக ஜொகூர் மாநில காவல்துறை தலைவர் எம் குமார் இன்று தெரிவித்தார். தமான் பலாங்கி குடியிருப்பு பகுதியில் சோதனை மேற்கொண்ட ஜொகூர் மாநில போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் முப்பத்தி ஐந்து வயது ஆடவரை கைது செய்தனர். இருபது லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்கள், இரண்டு வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டதாக எம் குமார் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட வீட்டின் உரிமையாளரையும் இது தொடர்பாக விசாரித்து வருவதாக அவர் கூறினார். கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையத்தின் கார்கோ பகுதி வழியாக மலேசியாவுக்குள் கொண்டு வரப்பட்ட எழுபது கிலோ போதைப் பொருளை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்தனர். நேற்று அதிகாலை கார்கோ சரக்கு விமானத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்ட சரக்கு பெட்டிகளில் தேயிலை பாக்கெட்டில் மெத்தாம்பெத்தமின், கனாபிஸ் எனும் இரு வகையான போதைப்பொருள் இருப்பதாக பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் தேசிய சுங்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட எழுபது கிலோ போதைப்பொருள் சுமார் இருபத்தி நான்கு லட்சம் வெள்ளி மதிப்பிலானது என்று தேசிய சுங்கத்துறை துணை இயக்குனர் டத்தோ சசாலி பின் முகமது தெரிவித்தார். கோலாலம்பூரில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த கேளிக்கை மையங்களில் கோலாலம்பூர் நகராண்மை கழகம் நேற்று சோதனையிட்டது. சுமார் ஆறு கேளிக்கை மையங்களில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் நான்கு வெளிநாட்டு பெண்களும் ஆறு உள்ளூர் ஆடவர்களும் சட்டவிரோத செயல்களுக்காக கைது செய்யப்பட்டதாக கோலாலம்பூர் நகராண்மை கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் உடற்பயிற்சி கூடம் எனும் பெயரில் பாலியல் தொழிலில் ஈடுபட்ட கேளிக்கை மையத்தை கோலாலம்பூர் நகராண்மை கழகம் நிரந்தரமாக மூடியது. பிரதமர் அன்வார் இப்ராஹிமை ஆதரிக்கும் பெர்சாத்து எம்பிக்கள் ஆறு பேரின் உறுப்பினர் நிலை கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கு பிறகு தெரியவரும் என்று பெர்சாத்து கட்சியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடின் தெரிவித்துள்ளார். மே பதினொன்று இடைத்தேர்தலில் கட்சி கவனம் செலுத்த அனுமதிக்கும் வகையில் ஒத்திவைக்கப்பட்ட உச்சமன்ற கூட்டத்திற்கு பிறகு கிளர்ச்சி எம்பிக்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்படும் என்று அவர் கூறினார். கோலகுபுபாருவில் மாநில அளவிலான ஹரிரயா ஐடில் ஃபித்ரி திறந்த இல்ல உபசரிப்பை நடத்தியது தேர்தல் சட்டங்களை மீறும் செயல் அல்ல என்று சிலாங்கூர் மந்திரி பெசார் அமிருடின் ஷாரி தெரிவித்துள்ளார். சுங்கைதுவா சட்டமன்ற உறுப்பினருமான அமிருடின் இந்த கொண்டாட்டம் தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதி அல்ல என்றும் ஆனால் மாநில அரசின் ஒரு திட்டம் என்றும் குறிப்பிட்டார். ஐடில் ஃபித்ரி கொண்டாட்டத்திற்கான தேதியை நிர்ணயிப்பதற்காக கடந்த ரமலான் மாத தொடக்கத்தில் ஒரு மாதத்திற்கு முன்பு இதை தாங்கள் ஏற்பாடு செய்ததாக குறிப்பிட்ட அவர், இது ஒரு பிரச்சாரமோ அரசியல் கட்சி நிகழ்ச்சியோ அல்ல என்று தெரிவித்தார். மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் இந்திய மாணவர் பிரதிநிதி சபையின் ஏற்பாட்டில் இருபத்தி ஆறாம் ஆண்டு இலக்கிய பயணம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஓம்ஸ் குழுமத்தின் நிர்வாகத் தலைவரும் மலர் டிவியின் நிர்வாக இயக்குநருமாகிய டாக்டர் பழனீஸ்வரன் தியாகராஜன் தமது துணைவியாருடன் சிறப்பு வருகை புரிந்தார். பல்வேறு இலக்கிய போட்டிகள் தமிழ் பள்ளி முதல் பல்கலைக்கழக மாணவர்கள் வரை அனைவரும் பங்கேற்கும் வகையில் இந்நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கு தமது ஆதரவை வழங்கியதோடு சிறப்பு வருகை புரிந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களையும் எடுத்து வழங்கினார் டாக்டர் பழனீஸ்வரன் தியாகராஜன். மலேசியாவில் இருபத்தி ஆறு ஆண்டுகளாக நடத்தப்படும் இலக்கிய பயணம் எனும் நிகழ்ச்சி இவ்வாண்டு சிறப்பாக நடைபெற மலர் டிவி குழுமத்தின் ஆதரவும் மலேசிய தமிழ் பேச்சாளர் மன்றத்தின் வழிகாட்டலும் இன்றியமையாதது என்று இவ்வாண்டு இலக்கிய பயணத்தின் இயக்குனர் கோமலேஸ்வரி முருகன் தெரிவித்தார்.
மலேசியாவில் நற்றமிழ் பேச்சாளர்களை அடையாளம் கண்டு ஒருங்கிணைத்து செயல்படும் மலேசிய தமிழ் பேச்சாளர் மன்றம் சொற்போர் பேச்சுக்களை சார்ந்த போட்டிகளுக்கு வழிகாட்டலாக தொடர்ந்து செவ்வனே பணியாற்றும் என்று மலேசிய தமிழ் பேச்சாளர் மன்றத்தின் தலைவர் சுரேந்திரன் உறுதி அளித்தார். மலேசிய தமிழ் பேச்சாளர் மன்றத்தின் ஒவ்வொரு பல்கலைக்கழக நிகழ்வுக்கும் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராது அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருந்து வரும் மலேசிய தமிழ் பேச்சாளர் மன்றத்தின் புரவலர் ஓம்ஸ் பா தியாகராஜன் அவர்களுக்கு தனது உளமார்ந்த நன்றியை அவர் தெரிவித்தார். மலேசியாவில் இருபத்தி ஆறு ஆண்டுகளாக பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் நிகழ்ச்சியை நடத்துவது பெரும் போற்றுதலுக்குரியது என்று டாக்டர் பழனீஸ்வரன் தியாகராஜன் புகழாரம் சூட்டினார். இந்நிகழ்ச்சிக்கான மலர் டிவியின் ஆதரவு குறித்து பேசிய அவர், நம் சமுதாயத்தின் நன்மைக்காக நம் மக்களின் முகமாய் முகவரியாய் எப்போதும் நம் மலர் டிவி குடும்பம் இயங்கும் என்று தெரிவித்தார். மாணவர்களின் ஆற்றல் வியக்க வைக்கிறது. பள்ளி குழந்தைகள் முதல் கல்லூரி மாணவர்கள் வரை அனைவரின் படைப்புகளும் சிறப்பாக இருந்ததோடு மிகவும் மகிழ்ச்சியாக உணர்ந்ததாக அவர் குறிப்பிட்டார். இது போன்ற தமிழ் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். ஓம்ஸ் அறவாரியம் மற்றும் மலர் டிவி எப்போதும் இது போன்ற தமிழ் நிகழ்ச்சிகளுக்கு நம் மாணவ செல்வங்களின் முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருக்கும் என்றும் டாக்டர் பழனீஸ்வரன் தியாகராஜன் நம்பிக்கை அளித்தார். மேலும் செய்தி வாசிக்கும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு மலர் டிவியில் செய்திகளை வாசிக்கும் வாய்ப்பும் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.